அதனுடைய மீ மீதி இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்கிற பாருங்க. இப்போது அந்த மாதிரி கொடுத்து பிடிச்சி தனக்கு கீழே வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே எல்லாமே பண்ணிட்டு வந்தாங்களா? இந்த பட்டயம் இருக்குது பாருங்க, இது இந்த இடத்துக்கு தான் நான் மெயினாக வரணும்னு நினச்சேன். அப்போ நான் உங்களுக்கு அடிமையாக இருந்து நான் வேலை செஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா இல்லாத சூழ்நிலை இருக்குதுன்னு ஏதாவது கையில் கொடுப்போ, பசிச்சவனுக்கு ஒரு கனி போதும், பசிச்சவனுக்கு ஒரு கனி போதும். பசி இல்லாதவனுக்கு தான் அறுபது வகையான சுவையான உணவுகள் தேவை, சரிங்களா? பசி இல்லாதவனுக்கு தான் அறுபது வகையான ஐட்டம்ஸ் தேவை. ஏன்னா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றுலேயும் டேஸ்ட் பார்க்குறக்கு, சரிங்களா? ஆனால் இந்த இல்லாதவனுக்கு தான் சொல்கிற மாதிரி பசியினுடைய வலி அதிகமாக இருக்கிறவனுக்கு அந்த ஒரு கனி போதும். அவன் கையில் ஒரு ரெண்டு கனி மூணு கனி எச்சா கொடுக்கும்போது அவனுக்கு அது எக்ஸ்ட்ரீம்லியாக தெரிஞ்சிடும், ரொம்ப பெருசாக தெரிஞ்சிடும். ஓ ஆ நம்மளுக்கு நிறையா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த இடத்துல என்னன்னா, இந்த மாதிரி கொடுத்து அவங்கள வந்து இது பண்ணும்போது இவன் என்ன இவனுடைய தன்னுடைய நிலையை மறந்து கிடச்சிருச்சுங்கிறதுக்காக பட்டயமே போட்டு கொடுத்தான். அதாவது நானும் என்ன எனது குடும்பத்தாரும் எனது வழிவகையும் உங்களுக்கு அடிமை. சரி, இப்போ ராஜா மாமன்னர் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து கை வணங்குனாங்க, கும்பிடு போட்டாங்க, எல்லாமே பண்ணுனாங்க. எல்லாமே செய்தாலும் எல்லாமே இது பண்ணாலும் ராஜா இவன் வந்து நம்மளுடைய குடிமக்கள்ங்கிற இடத்துல தான் ராஜாவோ மாமன்னனோ அதை மட்டும்தான் மைண்டில் வச்சுருந்தாங்க. அதில் ஏழ்மையானவங்க, வசதியானவங்க, ரத்தன வியாபாரி, அந்த வியாபாரி, இந்த வியாபாரி, விவசாயின்னு ஒரு பேர், தொழில் பெயர்கள் வச்சுருந்தாங்க, குல தொழில் பெயர்கள் வச்சுருந்தாங்க. இப்போ கட்டிங் ஷேவிங் பண்ணுறவனுக்கு நாசுவன் பேர் வச்சுருந்தாங்க. ஆனால் அவனுக்குள்ளேயே வந்து என்ன சொல்கிறது, என்னென்ன விதமான பழக்க வழக்கங்கள் இருக்குதுன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். அதே சமயம் துணிமணி துவைக்கிறவங்களுக்கு வண்ணான்னு பேர் வச்சு ஒரு இது பண்ணாங்க. ஒவ்வொருத்தர் பறை அடிக்கிறவங்களுக்கு பறையர்னு பேர் வச்சாங்க. ஜாதி வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஒரு ஒருத்தருடைய தொழில் ரீதியாகவும் வேலைகள் ரீதியாகவும் பிரிஞ்சு வந்தது. சரி, இதுலேயே என்னென்ன வேலையெல்லாம் நடந்ததுன்னு கேளுங்க. இப்போ ஜாதி கேட்டகரி மாதிரி இவங்க தொழிலை வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா? இந்த தொழிலை வச்சுட்டு இருக்கும்போது இந்த தொழிலை தேவையில்லாமல் உயர்ந்த ஜாதிக்காரங்கிற பேர்லேயோ அல்லது ரொம்ப மேலே இருக்கிறவனோ வந்து அந்த சின்ன சின்ன இந்த வேலையை செய்கிறவங்களை தொட்டால் அவங்கள ஒரு ஜாதின்னு ஒதுக்கி வச்சாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ அந்த மாதிரி வெரைட்டி வேஸாக வந்து குளங்களில் மாறி இருக்காங்க. இப்போது என்ன சொல், செருப்பு தைக்கிறவர், ஒரு சும்மா ஒரு ஸ்டோரிக்காக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ரெண்டு ஸ்டோரி சொல்கிறேன் பாருங்க. ஒருத்தர் வந்து க ஒருத்தருக்கு வந்து சேவிங் பண்ணிட்டு இருக்காரு, சரிங்களா? சேவிங் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வழியாக ராஜா போகிறார். என்ன பண்ணுறாரு? ராஜா போகிறாரு. போகும்போது அவர் அந்த சாந்து என்ன சொல்கிற குதிரையோ ஏதோ கான வச்சிருக்கிறதுல அந்த அந்த வாரம் இழுத்து பிடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. பிடிச்சிட்டு இருந்தவரை பா பார்த்துட்டு அந்த வழியாக போறாருன்னு ராஜாவை பார்த்த அந்த சவர தொழிலாளி என்ன பண்ணார், கத்தி கீழே வச்சுட்டு அவரை பார்த்து இப்படின்னு கும்பிட்டுருக்காரு. அப்புறம் இங்கே சவரம் பண்ணிக்கிறவரும் எந்திரிச்சு நின்று கும்பிட்டுருக்காரு. ரெண்டு பேருமே கும்பிட்டோன்னா ராஜா இப்படி கையில் வச்சிருந்தோடனே இப்படின்ட்டார். இப்படின்னு சொன்னோன்னே சவர தொழிலாளி என்ன நினச்சிட்டான்னா, ஓ நம்மளை தான் ஏதோ கூப்பிடுறாரான் இருக்குதுன்னு சொல்லிட்டு தேர் பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிட்டார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தேர் பின்னாடியே ஓட ஆரம்பித்தோடனே இங்கே வந்து அரைவாசி சிரைச்சதோடவே ஆள் உட்காந்துருக்குறாப்புல. உட்காந்துருந்தோடனே அந்த சேவிங் பண்ணிக்கிறவரோட பையன் வந்தால், என்னப்பா இப்படி உட்காந்துருக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டங்காட்டி, இல்லைடா ராஜா கூப்பிட்டாருன்னு நினச்சி நாசும் பின்னாடியே ஓடிட்டாப்புல அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து நடந்தது. இதை சொன்ன உடனே அவன் என்ன பண்ணிட்டான், அவ்வளோதானப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கீழே வச்சுருந்த அந்த கத்தி எடுத்து ஒரு தீட்டு தீட்டி மீதி இருந்த பாகத்தை சிரைச்சிட்டாப்புல. சரிங்களா? புத்திகளை பாருங்க, எங்க ஆணவம் எங்க திமிருங்கிறது அவன் அவனுடைய குணத்திலிருந்து கெட்டது கக்குனது தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இவங்களை அப்படியே என்ன பண்ணிட்டா, இவன் இந்த விஷயம் நடந்துருச்சுன்னு சொன்னோடனே வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு போனோடனே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்ல நிற்க வச்சிருவாங்க. இவங்க இவ்வளோ ஒரு வீட்டு வாசல்ல இவங்க இவ்வளோ தூரத்தில் இருக்கணும், இவங்க இவ்வளோ தூரத்தில் இருக்கணும்னு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். அவங்க அந்த லிமிட்டை தாண்டி உள்ளே வரக்கூடாது. இது வந்து கட்டுப்பாட்டிலேயே இருந்திருக்கு. அப்போ நேராக இந்த ஆள் உள்ளே போகும்போது என்ன பண்ணிட்டாப்புல, முதல் கட்டம் ரெண்டாவது கட்டம்னு ஒரு மூணு கட்டம் இருக்கே, அதை தாண்டி உள்ளே வரும்போது ஒரு ஸ்டேஜ்க்கு வரும்போது நீ உள்ளே வராதேன்ட்டார் மகனை. ஏன் உள்ளே வராதேன்னு சொன்னேன், ஏப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நாசுவம் வந்து சிரைக்கிற வரைக்கும் நான் சோப்பு காஞ்சாலும் உட்காந்துருப்பேனல்ல, சரியா, அவன் வந்து கத்தி வச்சு தண்ணி போட்டு சிரைக்கிற வரைக்கும் நான் உட்காந்துருப்பேனல்ல, நீ ஏன் அந்த கத்தியை கையில் எடுத்த, அதனால நீ என் மகனும் அல்ல, நான் உனக்கு அப்பனும் அல்ல, இனி வந்து உனக்கானது எதுவுமே கிடையாது, ஆனால் இது உன்னை நான் வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்திக்கிற ஐடியா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ஏன்னா இந்த மாதிரி அவங்க அவங்களோட கேட்டகிரிகளுக்குள்ளே போனீங்கன்னா ஒவ்வொரு கதைகள் இருக்குது. சரிங்களா? உடனே இது பஞ்சாயத்து கூடிருச்சு. இது என்ன ஆயிடுச்சு, பஞ்சாயத்து கூடிருச்சு. பஞ்சாயத்து கூடுனோடனே அங்கே வந்து ஏப்பா உன்ற மூத்த குடி இது மூத்த மகனாச்சே, நீ இப்படி தலைமகனை இப்படியெல்லாம் செய்யலாமா, தலைமகனை இளமகனை இப்படியெல்லாம் பண்ணலாமா பிடிக்கலாமா, நாளைக்கு வாலிப பையனாச்சே அவனுக்கு ஒரு பொண்ணு கொடுக்கணும் கட்டணும் பிடிக்கணும் இந்த மாதிரிலாம் இருக்கேன், நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி சபையில் பேசணும். கிடையாதுங்க, இவன் கத்தி தொட்டுட்டான், அதனால நான் எடுத்துக்க முடியாது. அப்போது உங்கள் வீம்புக்கெல்லாம் ஒரு ஜாதி பிறந்தா எப்படி, அப்படித்தான் நிறையா ஜாதி வந்தது. சரிங்களா? அப்போ உடனே அந்த கத்தியை வந்து தொட்டுட்டான், இது ஆகாதுன்னு சொல்லி விடாப்புடியா அவன் நின்ட்டான். இவனுக்கு காடு கரை தோட்டு இது தோட்டம் துறவு ஏகப்பட்டது சொத்து சோ எல்லாம் இருக்கு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி உன்னுடைய இதில் ஒரு மகனுக்கு என்ன பங்குவியோ அந்த சொத்து பையனுக்கு கொடுத்துரு, சரியா அப்படின்னு சொல்லும்போது தான் இன்னொரு கேட்டகரியிலிருந்து அவங்க பேர் சொல்ல நான் விரும்பல, அது ஒரு அந்த கேட்டகரியில் அவங்களும் ஒரு வகையான உயர்ந்த குலம் சார்ந்தவங்க தான். அப்போ அந்த பீரியடில் இருந்தவங்க நான் வந்து பொண்ணு கொடுக்குறேன் பையனுக்கு வந்து நீங்கள் இப்படியெல்லாம் நடுத்தருவில் விடக்கூடாது, நீங்கள் இப்படி சொன்னால் சொல்லிட்டு போங்க, நான் பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு இவங்க மறுபடியும் உள்ளே கொண்டு வந்து பொண்ணு கொடுத்தது. சரிங்களா? பொண்ணு கொடுத்த இடத்துல தான் கேட்டகிரி வைஸ் பிரிஞ்சுது. ஒரு கேட்டகிரி என்ன கேட்டகிரினா நாவிதருங்கிறவங்க ஒரு கேட்டகிரி, இந்து நாவிதருங்கிறது ஒரு கேட்டகிரி. அப்போ நாவிதர்களுக்குள்ளேயே ரெண்டு இல்லை, ஏகப்பட்டது இருக்குது. அப்போ இதில் வந்து இவனுங்க நினச்சி நினச்சி புள்ளாறு பிடிச்சி புள்ளாறு பிடிச்சி புள்ளாறு பிடிச்சி ஜாதி உருவாக்கிட்டே இருப்பாங்க. இருக்கிறவனுங்கெல்லாம் அந்த ஜாதி அந்த குலம் அந்த கோத்திரம்னு சொல்லி போட்டால் அந்த மூத்திரத்தை பிடிச்சிட்டே இவங்க நடந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு இந்த இந்த ஆளுனுடைய கேட்டகரியிலேருந்து பொண்ணு கொடுக்கவும் மாட்டாங்க, பொண்ணு எடுக்கவும் மாட்டாங்க. சரிங்களா? அப்போ அவங்களிருந்து ஒரு கேட்டகரி புதுசாக உருவாச்சு. அது அப்புறம் இது இது ஒரு கதையாச்சா. இன்னொரு கதை சொல்கிறேங்க கேளுங்க. ஒரு மகாராஜாவினுடைய மனைவி, மகாராஜா என்ன ஜாதின்னுலாம் ஜாதி இந்த இடத்துல ஜாதியை குறிப்பிடக்கூடிய விஷயமே இல்லை. அப்போ அவங்களெல்லாம் எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணியிருப்பாங்க? ஒரு பதினோரு வயசு, பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு இப்படி தானே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இது கிடையாது. கொஞ்சம் பெண்ணினுடைய தேகத்தில் கொஞ்சம் உருவார மாற்றங்கள் ஆயிடுச்சு, ஒரு புது பொண்ணு ஆக போகுது அப்படிங்கிற அந்த ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி தெரிஞ்ச உடனே ஒரு மூக்கு போட்டு போடுவாங்க, காதில் கம்மல் போடுவாங்க, யாரோ ஒருத்தர் கல்யாணம் பண்ணி பிடிச்சிருவாங்க. அப்போ ராஜாவாக இருந்தாலும் பதிமூணு வயசு பன்னெண்டு வயசுல இருக்கிறவங்களையெல்லாம் கல்யாணம் பண்ணி தான் கொடுத்தாங்க. அதனால தான் அவனுக்கு பொண்டாட்டி எத்தனைன்னே தெரியல. சரியா? அப்போ இது வந்து ராஜாவினுடைய மனைவி. அந்த மனைவி என்ன செய்கிற, ராஜாவினுடைய செருப்பு தைக்கிறதுக்கு தைக்கிறக்கு ஒருத்தர் வருவார், அந்த வேலையை தொடர்ந்து பணி செய்யறதுக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, செருப்பு தைச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த ராஜாவினுடைய மனைவி அந்த புறம் வழியாவோ இல்லை ஏதோ ஒரு வழியாவோ வரும்போது அங்கே இருக்கக்கூடிய விளையாட்டுகளெல்லாம் பார்த்துக்கிட்டோ இது பண்ணிக்கிட்டோ வரும்போது இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளியினுடைய வாய் வந்து அப்படியே ரெட்டு கலராக சிகப்பாக இருக்குது. சரியா? ஆனால் வாயில் எதையோ அடக்கி வச்சிருக்காரு, உள்ள வாயில் ஏதோ அடக்கி வச்சிருக்காரு. அப்போ அதை வாயில் அடக்கி வச்சிருக்காரு. அடக்கி வச்சுட்டு இவங்களுக்கு வந்து இந்த செருப்பு தைக்கிறக்கு, ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வார் பிடிக்கிறது செருப்பு இது பண்ணுறதெல்லாம் இவங்களுடைய வேலை தான். சரிங்களா? அந்த தொழிலாளிகள், அதாவது இந்த குதிரைக்கு லாடம் கட்டுறதோ, அதை குதிரைக்கு வார் பிடிக்கிறது, அப்புறம் மாட்டுக்கு மூக்கணா கயிறு போடுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறவங்க இந்த செருப்பு தைக்கிறவங்களும் கொஞ்சம் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி வேலைகளெல்லாம் பார்த்தோன்னே எப்போ பார்த்தாலும் இவர் வாய் சிகப்பாகவே இருக்குது. அப்போ இவர் என்ன பழம் சாப்பிட்றாரு, சிகப்பாக சாப்பிட்றாரு. ஏன்னா அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, தாம்பூலத்தை பற்றியெல்லாம் தெரியவே தெரியாது. சரியா? அப்போ க அதிகமாக போடும்போது தான் தெரியும். சரியா? ஆனால் பெண் பிள்ளைகள் குழந்தைகளுக்கு வந்து அந்த அளவுக்கெல்லாம் ஒரு இதாக தெரியாது. ஆனால் இவர் எப்பவுமே வாய் நிறைய இப்படி சிகப்பாக வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அப்போ அந்த குழந்தைக்கு அப்போ அந்த அவ்வளோதான் விவரம் இருந்திருக்குங்கிறது தான் உண்மை. சரியா? அப்போ இவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் எல்லாம் வேலையெல்லாம் நல்லா முடிச்சுட்டு கிளம்புற நேரத்தில் அந்த வாயில் இருக்கிற தாம்பூலத்தை செடியில் துப்பிட்டார்.
அந்த தாம்பூலத்தோட அந்த இதையை வந்து ப அந்த ப வெத்தலை பாக்கு மென்று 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 அந்த வட்டமாக வச்சுருந்த அந்த சோடு இருக்கிறத போட்டார். அப்போ அவர் ஏதோ பழம் சாப்பிட்டது தான் கொண்டு வந்து போட்டிருக்காராட்டிருக்குதுன்னு சொல்லி இவ என்ன பண்ணுறா, ஆனால் முழு கதை விவரங்கள்லாம் இன்னும் தெரிஞ்சவங்களை கேட்டால் சொல்லுவாங்க. அந்த தாம்பூலத்தை எடுத்து வாயில் போட்டான் அந்த பொண்ணு. இதையே ராஜா பார்த்துட்டார். உடனே அந்த வார் பிடிக்கிறவனை வர சொல்லி, இனிமே இவ என்னுடைய மனைவியாக இருக்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை, இவளை நான் ஏற்றுக்கவும் முடியாது, அதனால் இந்தா உனக்கே நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றேன், நீ கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழி வந்தது பார்த்தீங்களா. அந்த செருப்பு வார் பிடிக்கிறாங்களா, செருப்பு தைக்கிறாங்கள, அவங்களுடைய மனைவியாகப்பட்டவங்க ஆரம்ப அவங்க ஒரு கேட்டகரி. அவங்க வந்து என்னென்னா ராஜகுலத்திலிருந்து வந்த பொண்ணினுடைய வம்சாவளி, அந்த பொண்ணு வயிற்றுல பிறந்த அடுத்தடுத்த பசங்க. சரியா? அப்போது இங்கேயே ராஜாவினுடைய காலகட்டங்கள்லேயே நிறைய ட்விஸ்ட்டு நடந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஜாதி ஒன்று வச்சு பழக்கம் ஒன்று வச்சு, இப்போ இவ்வளோ எவ்வளோ பெரிய ராஜாவினுடைய மனைவி அல்லது ராஜாவினுடைய வம்சாவளிகளில் வந்தவங்க, அப்போ அவங்கள அந்த செருப்பு தைக்கிறவங்களோட அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் முடிச்சு வச்சாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு ஒரு வம்சாவளின்னு பேர் வச்சு ஒரு ஜாதி கேட்டகரிகள்லாம் வரும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, அந்த காலத்தில் இதனுடைய முழு விவரங்கள்லாம் என்னென்னா இதெல்லாம் தேடி போய் படித்தோ இல்லை நீ இதை பற்றி இன்னும் இருக்குதான்னு கேட்டால் தேடல்கள் நிறைஞ்சவங்க இருப்பாங்க. இது சம்மந்தமாக இந்த மாதிரி இருக்கா ஒரு கேட்டகரி அப்படின்னு அவங்க வழி வகையிலெல்லாம் அவங்க அந்த கதையை சொல்லி தான் அவங்களே வளர்த்திருப்பாங்க. எங்களுக்கு எப்படி ஒரு கதை சொல்லி வளர்த்துறாங்களோ அது மாதிரி அவங்களுக்கும் அந்த கதைகளை சொல்லி தான் வளர்த்திருப்பாங்க. அப்படி ஒரு கேட்டகிரியில் வந்தது தான் இந்த செருப்பு தைக்கிறவங்களுடைய மனைவி மாமன்னனுடைய மனைவியாக, அந்த மனைவியாவோ கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணாவோ இருந்தவங்க. ஏன்னா ரொம்பவுமே குற்றமாகவும் குறையாகவும் சொல்ல வேண்டாம். சப்போஸ் கல்யாணம் பண்ணுற பேசி வச்ச பொண்ணாக இருக்கலாம், அல்லது இந்த பொண்ணு அந்த ராஜகுலத்தை சார்ந்த ஒரு தங்கையாவோ அக்காவாவோ இருந்திருக்கலாம். ஆனால் ராஜகுலத்தை சார்ந்த பொண்ணு தான் அந்த செருப்பு தைக்கிறவங்களுடைய மனைவி. சரியா? அப்போது ராஜகுலத்துலேருந்து வம்சம் தானே அது, ராஜகுலத்து ரத்தம் தானே அதுவும். ஒரு தாம்பூலத்தை ஒருத்தன் துப்புனதை இந்த பொண்ணு எடுத்து வாயில் போட்டால் அதை திங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாருமே சொல்கிறக்கில்ல. சொல் அது ஐயோ அடுத்தவங்களோட எச்சில் அது நம்ம வாயில் போடக்கூடாதுன்னு அந்த பொண்ணுக்கு தெரியலன்னா அது எவ்வளோ குழந்தையா இருந்திருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்க. அப்போ அதுக்கு ஒரு நீங்கள் ஜாதி ஒன்று ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பீங்க. அப்போ அவங்களது ஒரு ஜாதியாக ஒரு கேட்டகரி போட்டிருப்பீங்க. இப்படி நீங்களாக பங்கி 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 ஒம்பது ஜாதி உள்ளே கொண்டு வந்துட்டு நீ அவன் கூட பேசாதே, நீ இவன் கூட பேசாதே அப்படின்னு சொல்லி முதல்ல ரத்தத்திலேயே கலப்படம் இருக்குது அப்படிங்கும்போது, ஆதியிலேயே கலப்படம் இருக்குது அப்படிங்கும்போது, அதான் சொல்லுவாங்களே, நோய் மனுஷனுக்கு ஏன் வருதுன்னா ரத்தத்தினுடைய விஷயங்கள் அப்படியே உள்ள மாற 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 வயசுகளும் மாற மாற அந்த ரத்தத்தோட ஜீனில் ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கும். இவங்களுக்கு சொல்கிறாங்கல்ல, உங்கள் அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை இருந்ததா உனக்கு சர்க்கரை வந்துருச்சு, உங்கள் அப்பா அம்மா கேன்சர் இருந்துச்சா உனக்கும் கேன்சர் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மருவி வந்தது தான் இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயம். சரிங்களா? இன்னும் பல கேட்டகரிகளுக்குள்ளே போய் பாருங்கள். சும்மா நான் அவன் நான் இவன் நல்லா சொல்லாதீங்க. எல்லாத்தோட உடம்புலையும் யார் ரத்தம் ஓடுது, யாரோட ஜீன் ஓடுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அது தெரியாமல் நீங்கள் ரொம்ப இது பண்ணிக்கவும் வேண்டாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு விஷயத்தை ஒரு கூட்டமாக அமைச்சிடுறீங்க. இதையே வந்து தான் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, இந்த புதுசாக நடுவில் பூதுறான் பார்த்தீங்களா, அவன் பயன்படுத்தி இந்த உங்களுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற மத்தியில் உள்ள பிரச்சனைகளை இன்னும் எவ்வளோ தூரம் கதை கட்டுனா பிரித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பிரித்து வச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கற்பனையாக உருவாக்கப்பட்ட ஒரு ஜா ஒரு விஷயத்தை ஜாதியின் அடிப்படையில் வச்சுக்கிட்டு பார்க்கறதுல சரியான முறைகள் இல்லை. தூய குழந்தைகளே, அன்பான க உறவுகளே, நீங்கள் சில விஷயங்களை சிந்திச்சு எது சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய விருப்பம் ஒரு இடத்துல பொண்ணு கொடுக்கறது, பொண்ணு கட்டுறது, நடந்துக்கிறது, பிடிச்சிக்கிறதெல்லாம். ஆனால் அதுக்கு உயிர்கள் பலியாகிற அளவுக்கு நீங்கள் யாரும் ரொம்ப உயர்ந்தவங்க கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, கண்டிப்பாக பேசுவேன். ஆனால் ஒன்று, எந்த ஒரு விஷயத்துக்கும் நான் ஆதாரப்பூர்வமாக ஒரு விஷயத்தை இருந்தால் மட்டும்தான் நான் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறது. ஏன்னா இங்கே வந்து என்னென்னா தூண்டில் போட்டு பார்க்குறவங்க நிறையா இருக்காங்க. வேணும்னே ஒரு புழுவை போட்டு சிக்க வச்சு தூண்டில் போட்டு பார்க்குறாங்க. இப்போ அப்படி மாட்டின ஒரு விதத்தில் இருக்கிறத தர்பூசணி திவாகர், சரியா? ஏன்னா அவருடைய படித்த படிப்பை கூட சேர்த்து சொல்கிற அளவுக்கு அவர் தகுதியை இழந்துட்ட அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னென்னா இவனுக்கெல்லாம் பேட்டி எடுத்தாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபெல்லாம் வளர்ந்துருச்சு, இவங்களை திருப்பி திருப்பி ட்ரோல் பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னால், நான் என்ன சொல்கிறேன்னா, திவாகர் நீ படிச்சிருக்கிற, என்னை விட சின்ன பையனே வெய்யி, உனக்கு எல்லாருமே அண்ணன் எல்லாருமே அக்காங்கும் போது நானும் உனக்கு வந்து அக்கா தான், சரியா? நான் சொல்கிறது என்னென்னா, நீ படிச்சிருக்க ஒரு பெரிய உயரிய படிப்பு, நிஜமாக நான் சொல்கிறேன், ஒருத்தர் எழுந்து நடக்க முடியாத ஒரு விஷயத்தை எடுத்து நிமித்தி நடக்கக்கூடிய உயரிய படிப்பு படிச்சிருக்க. உனக்கு தட்டில் வந்து சோறு போட்டு கொடுக்குறாங்களா இல்லை வேறு ஏதாவது வச்சு கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி நீ கொஞ்சம் பாரு. தயவு செஞ்சு உன்னோட விளம்பரத்தை தேடியோ உன்னுடைய விஷயங்களை தேடியோ இருக்கிறதையும் பறிக்க ப பறி பறி கொடுத்துறாது. உன்னுடைய கௌரவம், உன்னுடைய மரியாதை, உன்னுடைய நல்ல நடத்தைகளோ ஏதோ ஒன்று உனக்கு இது தெரியும் அது தெரியும்னா நல்லா தெரிஞ்சுக்கோ, திறமையை வளர்த்துக்கோ. மேற்படி நீ இன்னும் என்னென்னலாம் கற்றுக்கிறியோ அதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு பொசிஷனுக்கு வா. உனக்கு கல்யாண வயசாகிடுச்சு, நீ கல்யாணம் பண்ணு, குழந்தை குட்டியில் பாரு, உன்னோட தொழில் நல்லா மேம்படுறதுக்கு என்ன வழியோ பாரு. என்ன சொல்கிறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு இடம் வாங்கி போட்டிருக்கிறேன்னு சொல்கிற இடங்க இடத்துல நல்லா ஹாஸ்பிட்டல் கட்டு, ஏழை வாழைகளுக்கெல்லாம் இது பண்ணு. நீ தன்னை போல் உன்னுடைய இடத்துல ரொம்ப ஸ்டாண்டர்டாக வந்துடுவேன். ஆனால் ஒரு சில்லறத்தனமான பத்து கேள்விகளுக்கு நீ ஆளாகி அந்த கேள்விகளுக்கு நீ என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் நீ ரொம்ப ட்ரிக்காக பதில் சொல்லி, ஏன்னா ட்ரெண்டிங்கில் நீ வரணும்னு டிசைட் பண்ணிட்டேன், மக்கள் மத்தியில் நம்ம உருவம் நடவாடிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி, நீ ஒரு ஸ்டார் ஆகணும், நீ ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அந்த உன்னுடைய விதியில் எழுதியிருந்தால் நீ எங்கிருந்தாலும் நீ ஆயிடுவ, சரியா? ஆனால் நீ உன்னை நீயே பெருமை பேசி வளர்த்தி ஆளாக்கி இது பண்ணணும்னு சொல்லும்போது அதுவே உன்னை அழித்து இருக்கிற இடம் தெரியாமல் கொண்டு போயிடும். நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. தப்பிக்கிற தருவாய், அதாவது கிணத்துல உழுகு போ உளுந்து பாதியில் உழுகு போகும்போது ஏதோ ஒரு புடிமானம் கிடச்சி மேலே வந்துட்டேன்னா உன்னுடைய லைஃப் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நிறையா பேர்த்தால நீ நசுக்கப்பட்டு இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவே திவாகர். இது ஒரு நல்ல ஒரு அக்காவா, என்ன சொல்கிறது, ஒரு நல்ல மனசோடு இருக்கிறவங்க நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறத நான் பார்த்துருக்குறேன். திவாகர்கிட்ட ஏன் இவ்வளோ வாரி பெரிய பெரிய சென்சிட்டிவான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறீங்க, ரொம்ப வருத்தத்தக்கமான கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்குறீங்கன்னு. சரி, யாரோ என்னமோ கேட்டுட்டு போகிறாங்க, நீ ஏன் உனக்கு தெரியலன்னா தெரியலேன்ட்டு போக வேண்டியதானே, நீ அதை சொன்னாதான் ட்ரெண்டிங் ஆகும்னு நினச்சி நீ ப்ளேம் தான் பண்ணுற. அப்போ தப்பு உன் பேரில் தொண்ணூறு பர்சன்ட் வச்சுட்டு நீ இந்த மாதிரி நடக்கிறேன்னு தெரிஞ்சு தான் மற்றவங்கெல்லாம் உன்னை வந்து தேவையில்லாத கேள்வி கேட்டு உன்னை சொரிஞ்சு விடுறாங்க, சரியா? நீ ஒரு கௌரவமாக ஒரு நல்ல மருத்துவராக நீ சொல்கிற மாதிரி நான் இல்லை என்னுடைய படிப்புக்கு டாக்டர் டாக்டர்னு போட சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிற இல்லையா, அந்த துறைக்கு நீ ஒரு நக தகுந்த ஒரு நல்ல மனுஷனாக வாழ்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாரு. இது வந்து நான் உனக்கு கொடுக்குற அட்வைஸ். நீ கேட்பியா கேட்க மாட்டியான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் தொடர்ந்து நீ இந்த மீடியாவுக்குள்ளே உலா வர்றது உன்னுடைய உடலுக்கோ உன்னுடைய மனதுக்கோ ஆரோக்கியம் இல்லை. இது மாதிரி சுற்றுறவங்களும் கொஞ்சம் ஆரோக்கிய நிலையை பார்த்துக்குங்க. இந்த மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க, எல்லாருமே பேட்டி எடுக்கிறாங்க, எல்லாருமே அதை சொல்கிறாங்க, எல்லாருமே இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு எந்த மூடத்தனமான வேலையும் பார்க்காதீங்க. உங்களுக்கு சினிமாவில் நடிக்கணும்னு தோணுச்சுன்னா உங்களுடைய திறமையினுடைய லெவல் வேறு லெவலில் இருக்கணும். அப்படி சொன்னால் ஒரு கேரக்டராகவே இறங்கி ஆ ஊனு மூஞ்சி சுழிச்சாலாம் நீங்கள் கேரக்டர் ஆயிட முடியாது. அந்த பாவனைகளும் சரி, அந்த உடலும் சரி, நீ என்ன சொல்ல வர்றையோ அதை நீ வாயை திறந்து பேசாமையே அது ரிஃப்ளெக்ஷன் காட்டணும், சரியா? அதுதான் நடிப்பு, சரியா? இன்னும் நடிப்பை பற்றி நிறைய விஷயங்களை கற்றுக்காம வாய் விட்டுட்டு வாயை உட வாங்கிக்காதீங்க. அது அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நடிப்பு வெறியர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் பேட்டி எடுங்க, அவங்களையெல்லாம் கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன வழியோ பாருங்கள். நிறைய பேர் தன்னுடைய திறமை இந்த ஒரு செகண்ட்லேயாவது வெளியில் வந்துடாதா அப்படின்னு தவிக்கிறவங்களெல்லாம் தேடி தேடி பிடிச்சி முன்னுக்கு கொண்டு வாங்க. தயவு செஞ்சு திரையுலகத்தை குப்பமேடாக்கிறாதீங்க. நன்றி.